எப்பயுமே தென்னிந்திய வரலாறுல சோழர்கள், பல்லவர்கள், பாண்டியர்கள் தொடர்பா பட்டயங்கள், செப்பேடுகள் பத்தி கேள்வி இருக்குன்னு சொன்னோமா? இந்த கேள்வியை பாருங்க. Which among the following plates are not associated with the Simha Vishnu? சிம்ம விஷ்ணுவுக்கு தொடர்பில்லாத பட்டயத்தை தேர்ந்தெடுக்கும். ஆன்சர் என்ன அப்படின்னா சின்னமன்னூர் பட்டயம். இந்த சின்னமன்னூர் பட்டயத்தை பத்தி நம்ம ரீசெண்டா பாண்டியர்கள் செப்பேடு பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுல பாருங்க இருக்கும். ஏன்னா இந்த சின்னமன்னூர் பட்டயம் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியர்களோட தொடர்புடையது. கிளாஸ்ல அடிக்கடி சொன்னதுனால இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சின்னமன்னூர் பெரிய செப்பேடு யாரோடது, சின்னமன்னூர் சிறிய செப்பேடு யாரோடது? கமெண்ட்ல நீங்க தான் சொல்ல போறீங்க. சரி, ஓகே. இந்த சிம்ம விஷ்ணுவோட தொடர்புடைய பட்டயங்கள் பத்தி எங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னா பல்லவர்கள் கிளாஸ் நோட்ஸ்ல பேஜ் நம்பர் டென் பாருங்க. மூன்றாம் நந்திவர்மன் காலத்திய வேலூர் பாளைய பட்டயத்துல சிம்ம விஷ்ணுவை பத்தி குறிப்பு இருக்கு. இரண்டாம் நந்திவர்மன் காலத்து காசக்குடி பட்டயத்துல சிம்ம விஷ்ணு பத்தி குறிப்பு இருக்கு. கும்பகோணத்தை அடுத்த கஞ்சனூர் பட்டயத்துல சிம்ம விஷ்ணு சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு பெயர் இருக்கு. ஓகேங்களா? அப்ப வேலூர் பாளையம், காசக்குடி, கஞ்சனூர் பிளேட்ஸ் மூணு ஆப்ஷனுமே இங்க இருக்குது. சரியா? இல்லாத ஒண்ணு என்ன அப்படின்னா சின்னமனூர் பட்டயம். இது பாண்டியர்களோடது. இது நம்ம பல்லவர்களோட நோட்ஸ். KalaQ Academy G S batch one eight nine nine, Tamil batch one triple three. Course purchase பண்ணதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் அப்ளை பண்ணி.